ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது திருமங்கையாழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழி ஆறாம் பத்து மூன்றாம் திருமொழி. இதுவும் திருவிண்ணகர திவ்யதேச பாசுரம். சின்ன சின்னதாக இருக்கும். பெருமாளோட நிறைய பேசுவார் திருமங்கையாழ்வார். எப்படி இருப்பாங்க? துறப்பேன் அல்லேன் இன்பம் துறவாது நின்னுருவம் மறப்பேன் அல்லேன் என்றும் மறவாது யான் உலகில் பிறப்பேனாக எண்ணா பிறப்பேனாக எண்ணேன் பிறவாமை பெற்றது நின் திறத்தேனாதன்மையால் திருவிண்ணகரானே. துறப்பேனல்லேன் இன்பம் துறவாது நின்னுருவம் மறப்பேன் அல்லேன் என்றும் மறவாது உலகில் பிறப்பேனாக எண்ணேன் பிறவாமை பெற்றது நின் திறத்தேனாதன்மையால் திருவிண்ணகரானே. வரிசையாக அர்த்தம் சொல்லின்னு போயிடலாம். துறப்பேனல்லேன் இன்பம், என்ன இன்பத்தை? பகவத் உன்னோடு சேர்ந்த அந்த பகவத் அனுபவம் என்கிற பேரானந்தத்தை துறப்பேன் அல்லேன், நான் துறக்க மாட்டேன். துறவாது அவ்வாறு அந்த அனுபவத்தில் எப்பொழுதும் இரு இருப்பதால் நின்னுருவம் மறப்பேன் அல்லேன், உன்னுடைய வடிவழகை நான் மறக்கவும் மாட்டேன் என்றும் ஒழுவழுதும். நின்னுருவம் மறப்பேனல்லேன் என்றும் மறவாது இவ்வாறு உன்னுடைய நினைவிலே நான் இருப்பதால் யான் உலகில் பிறப்பேனாக எண்ணேன், இந்த உலகத்தில் நான் இன்னும் பிறக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. எண்ணேன்னு எழுதியிருக்கார். பிறவாமை பெற்றது, இந்த பிறவியில்லாத்தனத்தை பெற்றது நின் திறத்தேன் ஆதன்மையால், உனக்கே ஆளானேன், உன் திறத்தேன் அப்படின்னா உன் உன்னுடையவனாக ஆகிவிட்டேன் என்பதால் தான் திருவிண்ணகரானே. புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசுரம் படிக்கிறேன். துறப்பேன் அல்லேன் இன்பம், இன்பங்கிறது பகவத் அனுபவம். பிற துறவாது நின்னுருவம் மறப்பேன் அல்லேன் என்றும் மறவாது யான் உலகில் பிறப்பேனாக எண்ணேன் பிறவாமை பெற்றது நின் திறத்தே தின்னுந்திறத்தேன் ஆதன்மையால் விண்ண திருவிண்ணகரானே. அடுத்த பாசுரம் இதே மாதிரி தான் எல்லாருக்கும். துறந்தேன் ஆர்வச்சற்ற சுற்றம் துறந்தமையால் சிறந்தேன் நின்னடிக்கே அடிமை திருமாலே அறந்தானாய் திரிவாய் உன்னை என் மனத்தகத்தே திரம்பாமல் கொண்டேன் திருவிண்ணகரானே. துறந்தேன் ஆர்வச்சற்ற சுற்றம் அது துறந்தமையால் சிறந்தேன் நின்னடிக்கே அடிமை திருமாலே அறந்தானாய் திரிவாய் உன்னை என் மனத்தகத்தே திரம்பாமல் கொண்டேன் திருவிண்ணகரானே. துறந்தேன் ஆர்வச்சற்ற. ஆர்வச்சற்றம்னா நம்ம படிச்சிருக்கோம், ஆர்வம்னா பிரியம், சற்றம்னா சுத் கோபம். இது மாதிரி இந்த இது மேலே பிரியம் எனக்கு, இது மேலே வெறுப்பு இருக்குது அப்படிங்கிற அந்த அந்த பண்பையெல்லாம் துறந்தேன். துறந்தேன் ஆர்வச்சற்ற சுற்றமது துறந்தமையால். இதனால் சுற்றங்களை துறந்தேன். எனக்கு பிடித்தவா பிடிக்காதவா அப்படிங்கிற மாதிரி யாரும் இல்லை எனக்கு. துறந்தமையால் சிறந்தேன் நின்னடிக்கே அடிய அடிமை. உன்னுடைய திருவழி திருவடிகளுக்கே உனக்கே அடிமையாக இருக்கும் பேற்றை பெற்று சிறந்தேன், உயர் உயர் உயர்ந்து போனேன். திருமாலே அறந்தானாகி திரிவாய். பெருமாளே நீர் அறத்தின் சுரூபமாக, தர்மோ தர்ம விதுத்தமா அப்படின்னு ராமனுக்கு பேர், அவனே தர்மம். அது மாதிரி தர்மத்தின் வடிவாய் நீ இருக்கிறாய். உன்னை என் மனத்தகத்தே திறந்தாமல் கொண்டேன். உன்னை என்னுடைய ம மனதில் மனத்தின் அகத்தே திரம்பாமல் நீ உன்னை விட்டு போக முடியாதபடி கொண்டேன் திருவிண்ணகரானே. படிக்கலாமா? துறந்தேன் ஆர்வச்சற்ற சுற்றமது துறந்தமையால் சிறந்தேன் நின்னடிக்கே அடிமை திருமாலே அறந்தானாய் திரிவாய் உன்னை என் மனத்தகத்தே திரம்பாமல் கொண்டேன். திரம்பாமல்லாம் என்னுடைய மனதை விட்டு நீ போக முடியாதபடி கொண்டேன் திருவிண்ணகரானே. அப்படி அடுத்துன்னு போகலாம். மானை நோக்கு நல்லார் மதிபோல் முகத்து உலவும் ஊனை கண்வாளி கண்வாளிக்கு உடைந்து ஓட்டந்து நின்னடைந்தேன் கோனே திருக்குறுங்குடியுள் குழகா திருநறையூர் தேனே வருபுனல் சூழ் திருவிண்ணகரானே மானை நோக்கு நல்லார் மதிபோல் முகத்து உலவும் ஊனை கண்வாளிக்கு உடைந்து ஓட்டந்து நின்னடைந்தேன் கோனே திருக்கு திருக்குறுங்குடியுள் குறுங் திருல குறுங்குடியுள் குழகா திருநறையூர் தேனே வருபுனல் சூழ் திருவிண்ணகர திருவிண்ணகரானே மானை நோக்கு நல்லார் மதிபோல் முகத் மானை நோக்குன்னா மானை போன்ற நோக்கை நோக்கை உடைய அந்த பெண்கள் மதிபோல் முகத்து சந்திரனை போன்ற முகத்தை உடைய அந்த பெண்களுடைய கண்கள் முகத்து உலவும் அவருடைய முகத்தில் உலவுகின்ற கூனை கண்பாலி அப்படின்னா என்ன? கண் கண் என்கிற வாளி அம்பினால் வாளிக்கு அந்த அன்பு அந்த அம்புக்கு உடைந்து உடைந்து போய் ஓட்டந்து ஓடி வந்து நின்னடைந்தேன் கோனே குறுங்குடியுள் குழகா திருநறையூர் தேனே. அவருக்கு பயந்துட்டு ஓடி வந்தேன். கோனே அப்படின்னா என்னுடைய ராஜாவேன்னு கூப்பிடுறேன்னு புரிஞ்சுக்கலாம். குறுங்குடியுள் குழகா திருக்குறுங்குடியில் எழுந்து கொள்ளி எழுந்தருளி இருக்கிற அந்த நம்பி அவர் குழகன். குழகன்னா நான் எல்லாரோடும் சகஜமாக பழகக்கூடியவன், எல்லாரும் எல்லாரோடும் தன்னை இணைத்து கொள்ளக்கூடியவன், அதான் குழகா. திருநறையூர் தேனே திருநறையூர் நின்று திருநறையூரில் இருக்கிற எனக்கு தேன் போன்றவனே வருபுனல் சூழ் திருவிண்ணகரானே. வரு வருபுனல்லாம் என்ன காவிரி, நான் காவிரி நதியில் இருக்கிறேன்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. வருபுனல் சூழ் விண் திருவிண்ணகரானே அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. மானே நோக்கு நல்லார் மதிபோல் முகத்து உலவும் ஊனே கண்வாளிக்கு உடைந்து ஓட்டந்து உன்னடைந்தேன். கண்வாளிக்கு உடைந்தேன்னு போடுற கண்வாளினா கண் என்கிற அது அன்பு, அம்பு வில்லு போட்டு எறிகிற அம்பு, வாளின்னா அம்பு தான் அர்த்தமாக இருந்தவங்க. அதுக்கு உடைந்து நான் ஓட்ட ஓடி வந்து உன்னை அடைந்தேன்னு சொல்கிறார். கோனே குறுங்குடியுள் குழகா. குழகான்னா எளிதில் ரொம்ப சகஜமாக எல்லோரோடும் பழகக்கூடியவன் தான் குழகான். குறுங்குடியுள் குழகா திருநறையூர் தேனே அர்த்தமாகுது.
வருபுனல் சூழ் திருவிண்ணகரானே. சாந்தேந்து முன்முலையார் தடந்தோள் புணர் இன்ப வெள்ளத்து ஆழ்ந்தேன் இன்ப வெள்ளத்து ஆழ்ந்தேன் அருநரகத்து அழுந்தும் பயன் படைத்தேன் போந்தேன் புண்ணியனே உன்னை எய்தி என் தீவினைகள் தீர்ந்தேன் நின்னடைந்தேன் திருவிண்ணகரானே. சாந்தேந்து மென்முலையார் தடந்தோள் புணர் இன்ப வெள்ளத்து ஆழ்ந்தேன் அருநரகத்து அழுந்தும் பயன் படைத்தேன் போந்தேன் புண்ணியனே உன்னை எய்தி என் தீவினைகள் தீர்ந்தேன் நின்னடைந்தேன் திருவிண்ணகரானே. உங்களுக்கு சுலபமாக புரியும்படியாக எழுதியிருக்கார். இந்த சாந்தேந்து மென்முலையார் தடந்தோள் புணர் இன்ப வெள்ளத்து அர்த்தம் சொல்லணுமா சொல்லுங்க. ஆவது மாதர்களுடன் சேர்ந்து இருக்கிற அந்த இன்ப வெள்ளத்தில் ஆழ்ந்தேன், நான் ஆழ்ந்து போய் போயிருந்தேன். ஆழ்ந்தேன் அருநரகத்து அழுந்தும் பயனடைந்தேன். நரகத்தில் போய் கஷ்டப்பட வேண்டிய எல்லா காரியத்தையும் பண்ணினேன்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் போந்தேன், அதை விட்டு போன் வெளியில் வந்து புண்ணியனே, புண்ணியனே அர்த்தம் புரிகிறதுங்களே, உனை எய்தி உன்னை அடைந்து என் தீவினைகள் தீர்ந்தேன், என்னுடைய பாவங்களை எல்லாம் போக்கிக் கொண்டேன் நின்னடைந்தேன் திருவிண்ணகரானே. படிக்கலாம். சாந்தேந்து மென்முலையார் தடந்தோள் புணர்கின்ப வெள்ளத்து ஆழ்ந்தேன். வெள்ளத்தாழ்ந்தேன் இருக்கு, நம்ம இன்ப வெள்ளத்து ஆழ்ந்தேன். அருநகர் அருநரகத்து அழுந்தும் அருநரகத்து அழுந்தும் பயன் படைத்தேன். அர்த்தமானது. போந்தேன் புண்ணியனே உன்னை எய்தி என் தீவினைகள் தீர்ந்தேன் நின்னடைந்தேன் திருவிண்ணகரானே. மற்றோர் தெய்வம் என் எண்ணேன் உன்னை என் மனத்து வைத்து பெற்றேன் பெற்றதுவும் பிறவாமை எம்பெருமான். வற்றா நீள்கடல் சூழ் இலங்கை இராவணனைச் செற்றாய் கொற்றவனே திருவிண்ணகரானே. மற்றோர் தெய்வம் எண்ணேன் உன்னை என் மனத்து வைத்து பெற்றேன் பெற்றதுவும் பிறவாமை எம்பெருமான்.
வற்றா நீள் வற்றா நீள்கடல் சூழ் இலங்கை இராவணனைச் செற்றாய் கொற்றவனே திருவிண்ணகர் ஆனே. படிக்கலாம். மற்றோர் தெய்வம் என்ன உன்னை தவிர்த்து வேறு எந்த தெய்வத்தையும் எண்ண மாட்டேன். உன்னை என் மனத்து பெற்றேன், உன்னை என்னுடைய மனத்து வைத்து பெற்றேன், உன்னை என்னுடைய மனத்து மனதில் வைத்து கொள்ளக்கூடிய அந்த பேறு பெற்றேன். பெற்றதுவும் பிறவாமை, அதனால் எனக்கு கிடைச்சது என்ன? பெற்றதுவும் மேலும் நான் பிறவாமை பெற்றேன், பிறவி இல்லாத தன்மையை பெற்றேன். எம்பெருமான் வற்றா நீள் கடல் சூழ் அத்தமிழ் கடல் சூழ்ந்த இலங்கை இராவணனை செற்றாய், ராமனாக ராவணனை நீ செற்றாய். கொற்றவனே, கொற்றவன்னா சக்கரவர்த்தின்னு புரிஞ்சுக்கலாம். சக்கரவர்த்தியை திருவிண்ணகரானே அர்த்தம் படிக்கலான்னு. மற்றோர் தெய்வம் எண்ணேன் உன்னை என் மனத்து வைத்து பெற்றேன், பெற்றதும் பிறவாமையம் பெறுவான் வற்றா நீள்கடல் சூழ் இலங்கை இராவணனை செற்றாய் கொற்றவனை திருவிண்ணகரனை. இந்த இடத்துல நிறைய அர்த்தம் பண்ணிக்கலாம். உன் மனத்து வைத்து பெற்றேன், என்னத்தை பெற்றேன்? பிறவாமை பெற்றேன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இந்த மனத்து வைத்து பெற்றேன் அப்படிங்கிறது உன்னை மனதில் வைத்து கொள்ளக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற்றேன்னு கூட புரிஞ்சுக்கலாம். ஆனால் அது பெற்றதுக்கப்புறம் என்னாச்சு? பிறவாமை பெற்றேன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியமோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படியே அடுத்த பாசுரம் போகலாம். மையொன் கருங்கடலும் நிலனும் அணிவரையும் செய்ய சுடர் இரண்டும் இவையாய் நீ இவையாய் நின்னை நெஞ்சில் உய்யும் வகை உணர்ந்தே உண்மையால் இனியாது மற்றோர் தெய்வம் பிரிது அறியேன் திருவிண்ணகரானே. My one கருங்கடலும் நிலனும் அணிவரையும் செய்ய சுடர்கிரண்டும் இவையாய் இவையாய நின்னை இவையாய நின்னை நெஞ்சில் உய்யும் வகை உணர்ந்தே உண்மையினால் உண்மை உண்மையால் இனி யாது மற்றோர் தெய்வம் பிரிது அறியேன் திருவிண்ணகனே திருவிண்ணகரானே. My one கருங்கடல், மையம் போல கருப்பாக இருக்கிற கருங்கடலும் நிலனும் இந்த பூமியும் அடிவரையும் அழகான மலைத்தொடர்களையும் மலைத்தொடர்களும் செய்ய சுடர் இரண்டும் செய்யன்னா அழகான சூரிய சந்திரர்களையும் இவையாய நின்னை இவைகளாக இருந்த இருக்கிற இவையாய நின்னை இவைகளாக இருக்கிற நின்னை நெஞ்சில் உய்யும் வகை உணர்ந்து, எப்படி மனசுக்குள்ள வச்சுக்கணும் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சது. உய்யும் வகை உணர்ந்து உண்மையால் இனி யாது மற்றோர் தெய்வம் பிரிதருதேன். உண்மையால் இனி, இந்த உண்மையினால், இந்த மாதிரி உண் உண் உண்மையான உண்மையை நான் தெரிஞ்சின்றதுனால யாது மற்றோர் தெய்வம் பிரிது அறியேன் திருவிண்ணகரானே. படிக்கலாம் நினைக்கிறேன். மையொன் கருங்கடலும் நிலனும் அணிவரையும் செய்ய சுடர் இரண்டும் இவையாய நின்னை நெஞ்சில் உய்யும் வகை உணர்ந்தே உண்மையால் இனி யாது மற்றோர் தெய்வம் பிரிது அறியேன் திருவிண்ணகரானே. படிச்சுனே போயிடலாம். வேறே கூறுவது உண்டு அடியேன் விரித்திருக்குமாறே நீ பணியாது அடை நின் திருமணத்து கூறேன் நெஞ்சு தன்னால் குணங்கொண்டு மற்றோர் தெய்வம் தேரேன் உன்னையல்லால் திருவிண்ணக திருவிண்ணகரானே. வேறே கூறுவது உண்டு அடியேன் விரித்துரைக்குமாறு நீ பணியாது அடை நின் பணத்தே கூறேன் நெஞ்சு தன்னால் குணங்கொண்டு மற்றோர் தெய்வம் தேரேன் உன்னையல்லால் திருவிண்ணகரானே. இவ்வளவெல்லாம் சொல்கிறார் பாருங்க. வேறே கூறுவது உண்டு அடியேன், என்கிட்ட வித்தியாசமான ஒரு விண்ணப்பம் இருக்கிறது, சொல்வதற்கு இருக்கிறதுன்னு சொல்கிறார். அது வேறே வேற என்ன விசேஷமான விசேஷமான இன்னொரு விண்ணப்பம் நான் சொல்வதற்கு இருக்கிறது, அடியேன் சொல்வதற்கு இருக்கிறது. விரைத்து விரித்துரைக்குமாறே நீ பணியாது. அதை பற்றி திருப்பி சொல்லு, திருப்பி திருப்பி சொல்லு, அதை அதை விரிவாக சொல்லு அப்படின்னு நீ பணியக்கூடாது. நான் சொல்கிறத கேட்டுக்கணும், அதான் அர்த்தம். நான் ஒரு தரம் தான் சொல்லுவேன், நீ கேட்டுக்கணுங்கிற மாதிரி சொல்கிற. விரித்துரைக்குமாறே நீ பணியாது அடை நின் திருமணத்து, உன்னுடைய திருமணத்தில் இதை வைத்துக்கொள். உன்னுடைய உள்ளத்தில் நான் சொல்கிறத நான் ஒரு தரம் தான் சொல்லுவேன், திருப்பி சொல்லணும், விரிவாக சொல்லணும்னா நீ சொல்லாமல் நான் சொல்கிறத உன் மனசுக்குள்ளே வச்சுக்கோ, அப் ஞாபகம் வச்சுக்கோங்கிற மாதிரி சொல்கிற. அடை நின் திருமணத்துன்னு அதான் அர்த்தம். அப்புறம் கூறேன் நெஞ்சு தன்னால் குணங்கொண்டு மற்றோர் தெய்வம், குணம் கொண்டு உன்னுடைய திருக்கல்யாணங்களை எல்லாம் என் மனசில் இருக்கிற போது நான் நெஞ்சு தன்னால் மற்றோர் தெய்வம் கூறேன், வேறு எந்த தெய்வத்தையும் பற்றி பேச மாட்டேன். அதே மாதிரி தேரேன் உன்னையல்லால் திரு திருவிண்ணகர உன்னையல்லால் மற்ற எவரையும் எனக்கு புகலிடமாக நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், தேரமாட்டேன். இதான் அர்த்தம். படிக்கலாம். வேறே கூறுவது உண்டு அடியேன் விரித்துரைக்குமாறே நீ பணியாது. அடை நின் திருமணத்து, அடை நின் திருமணத்துனா நான் சொல்கிறத ஞாபகம் வச்சுக்கோன்னு அர்த்தம். கூரேன் நெஞ்சு தந்தால் குணங்கொண்டு மற்றோர் தெய்வம் தேரேன் உன்னையல்லால் திருவிண திருவிண்ணகரானே. முழி தீந்த வேங்கடத்து முறிப்பெருங்களிற்றால் விழிதீந்த மாமரம் போல் வீழ்ந்தாரை நினையாதே. அழிந்தோ அழிந்து ஓர்ந்த சிந்தை சிந்தை நின்பால் அடியேற்கு வான் உலகம் ஒளிந்தே ஒளிந்தே என்று எய்வது திருவிண்ணகரானே. முழி தீந்த வேங்கடத்து மூறி பெருங்களிற்றால் விழிதீர்ந்த மாமரம் போல் வீழ்ந்தாரை நினையாதே. அழிந்து ஓர்ந்த சிந்தை நின்பால் அடியேற்கு வானுலகம் தெளிந்து என்று எய்வது திருவிண்ணகரானே. இங்கே இது ரொம்ப விசேஷமான பாசனம். வேங்கடத்து அப்படின்னா திருவேங்கடமலை இல்லை சுவாமி, வேகின்ற பூமியான பாலைவனத்திலான்னு புரிஞ்சுக்கலாம். வேங்கடத்துன்னா ரொம்ப சூடாக இருக்கிற அந்த பாலைவனத்தில் ஒரு மாமரம் இருக்குது. அந்த அந்த மாமரம் அந்த மாமரம் முழி தீர்ந்து அப்படின்னா காஞ்சி போயிடுது. வெயில்னால் நீர் இல்லாததுனால அந்த காஞ்சி போன மாமரம். அப்படி காஞ்சி போன மாமரம் வேறு அப்படி இருக்குது. மூறி பெருங்களிற்றால் வயசான பெரிய யானையினால் விழி தீர்ந்த அந்த யானை வேற வந்து அந்த மரத்தை வேற முறிச்சு போடுறது. கற்பனை ஏற்கனவே காஞ்சி போயிருக்கு மாமரம், அதை வந்து பெரிய யானை வந்து பிச்சு போடுறது, இன்னும் உடைக்கிறது இல்லை, இன்னும் த வேற இருக்கிறது அப்படின்னு. அப்படி வீழ்ந்தாரை நினையாதே, அவ்வாறு வீழ்ந்து போனவர்களை பற்றி நினையாது. இந்த பூமியில் இருக்கிறவங்களாம் இப்படி தான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். வீழ்ந்தாரை நினையாதே அழிந்து ஓர்ந்த சிந்தை நின்பால், என்னோட சிந்தை இருக்கேன் அது நின்பால் உன்னிடத்தில் இருக்கிறது. அது அந்த அழிந்து ஓர்ந்த சிந்தை. அழிந்துன்னா நான் எவ்வளவு தாழ்மையான அழி அழியன்னா கருணைக்கு கருணைக்கு தகுந்தவன் அர்த்தம். இது அழிந்துன்னா என்னுடைய தாழ்ச்சி எல்லாம் நினைத்து ஓர்ந்த ஆராய்ச்சி செய்த சிந்தை நின்பால் உன்னை உன்னிடம் இருக்கிறது. நின்பால் அடியேற்கு, அப்படி இருக்கிற அடியேனுக்கு வான் வான் உலகம் வானுலகம் தெளிந் வானுலகம் தெளிந்து என்று எய்வது. வானுலகம் பரமபதத்தை நான் என்று அடைவது. திரும்ப பெருமாள்கிட்ட திருவிண்ணகரானே. திருப்பி படிக்கிறேன். மொழி தீந்த வேங்கடத்து, இந்த வேங்கடத்துங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வேகும் வேகும் தடம். வேகும் தடம்னா நீர் இல்லாத பாலைவனம். ஊறி பெருங்களிற்றால் விழி தீந்த மாமரம் போல் வீழ்ந்தாரை நினையாதே அழிந்து ஓர்ந்த சிந்தை நின்பால் அடியேற்கு. நல்லா புரியும். ஓர்ந்தன்னா ஆராய்ந்து ஆராய்ந்த சிந்தை அது. அது உன் மன உன்னிடம் இருக்கிறது. அடியேற்கு வானுலகம் தெளிந்து தெளிந்தே என்று எய்வது. இந்த தெளிவான சிந்தனை எப்படி இருக்கணும் எனக்கு. அந்த வானுலகத்தை நான் என்று எய்வது திருவிண்ணகரானே. புரிஞ்சுட்டோன்னு நினைக்கிறேன். அடுத்த பாசுரம் போலாமா? சொல்லாய் திருமார்பா உனக்காகித் தொண்டுபட்ட நல்லேனை வினைகள் நனியாமை நம்பு நம்பி மல்லா குடமாடி மதுசூதனே உலகில் செல்லா நல்லிசையாய் திருவிண்ணகரே. கொஞ்சம் விசேஷமான பாசுரம். சொல்லாய் திருமார்பா உனக்காகித் தொண்டுபட்ட நல்லேனை வினைகள் நலியாமை நம்பு நம்பி. இதுதான் முக்கியமான விஷயம். மல்லா பெருமாள் அப்படி கூப்பிட்றார். குடபாடி மதுசூதனே உலகில் செல்லா நல்லிசையாய் திருவிண்ணகரானே. முதல்ல இதெல்லாம் படிச்சுதான். சொல்லாய் திருமார்பா, பெருமாளே திருமார்பானா லட்சுமி பிராட்டியை அகல இல்லேன் இறையும் என்ற அலர்கே அலர்மேல் மங்கை உரை மார்பா சொல்லு நீ. உனக்காகி தொண்டுபட்ட உனக்கேயாய் கைங்கரியம் செய்கின்ற நல்லேனை என்னை வினைகள் நனியா பாவங்கள் நலியாமை பாவங்கள் அடையாமை நம்பு நம்பி நம்பு அப்படின்னா ஏற்பாடு பண்ணு, அதெல்லாம் பார்த்துக்கொள் நம்பி. மல்லா மல்லர்களை எதிர்கொண்டவனே, குடமாடி குடக்கூத்தாடிய மதுசூதனனே உலகில் செல்லா நல்லிசையாய் திருவிண்ணகரானே. இந்த செல்லா நல்விசையாய் அந்த இசைனா புய புகழ்ச்சின்னு அர்த்தம். கொஞ்சம் அர்த்தம் பார்த்துக்கலாம் கடைசி போர்ஷனில். சாரி.
ஒரு செகண்ட் இருக்கும். அந்த இது செல்லா நல்லிசையாய் அர்த்தம் ஒன்றுனாக்கா பார்த்துக்கலாம். பெருமாள் எப்படிலாம் திருவிண்ணகரானே மல்லா மல்லாக்கு மிடுக்குடையவனே, மல்லர்களை அடித்தவனே இல்லை, குடமாடி குடமாடு கூத்தனே மதுசூதனனே மது என்னும் அரக்கனை கொன்றவனே, உலகில் செல்லா லோகத்தில் நடையாத நடையாடாத அபூர்வமான நல் இசையாய் நல்ல கீர்த்திகளை உடையவனே. பெருமாள் அப்படி கூப்பிடுவார். உலகில் செ உலகில் செல்லான்னா சாதாரண மற்றவாழ்கிட்ட இருக்காது, அபூர்வமானன்னு அர்த்தம். நல் இசையாய் சிறந்த கீர்த்திகளை உடையவனே நம்பி திருமார்பா பிராட்டியை மார்பில் உடையவனே சொல்லாய் அடியேனுக்கு மறுமொழி கூறி அருள வேண்டும். எனக்கு உனக்கு ஆகி உன் விஷயத்தில் துண்டுபட்ட நல்லேனை துண்டுபட்ட அடிமை பூண்ட விலக்ஷணனான என்னை தீவினைகள் நலியாமை பாவங்கள் தொந்தரவு செய்யாதபடி நம்பு ஆதரித்து அருள்வாய். அம்புன்னு ஏற்பாடு செய்வான்னு சொன்னேன், ஆதரித்து அருள்வாய் அப்படின்னு சொல்கிறார். அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. நம்ம வந்து இன்னொரு தடவை பாசுரத்தை பார்த்துக்கிறோம், அப்போ பார்த்துக்கலாம். சொல்லாய் திருமார்பா உனக்காகி தொண்டுபட்ட நல்லேனை வினைகள் நலியாமை நம்பு நம்பி. நம்புன்னா அந்த இடத்துல ஆதரவு செய்ய வேண்டும். வினை பாவங்கள் என்னை நலியும் பண்ண எனக்கு தொந்தரவு செய்யாமல். மல்லா மல்லான்னா இந்த இடத்துல கம்பீரமானவனே, மிடுக்குடையவனே, குடபாடி மதுசூதனனே, உலகில் செல்லா நல்லிசையாய் அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறார். உலகில் சாதாரணமாக பார்க்க முடியாத பெரிய கீர்த்திகளை உடையவனே திருவிண்ணகரானே. அப்புறம் இது கடைசி பாசுரம் பார்ப்போம். தாரார் மலர் கமலத்தடஞ்சூழ்ந்த மண்பு சூழ்ந்த தன்புறவில் சீரார் நெடுமறியில் திருவிண்ண திருவிண்ணகரானே காரார் காரார் புயல் தடக்கை கலியன் ஒலிமாலை ஆரார் இவை வல்லார் அவர்க்கு அல்லல் நில்லாவே. காரார் மல காரார் மலர் கமலத்தடஞ்சூழ்ந்த தன்புறவின் சீரார் நெடு சீரார் நெடுமறியில் திருவிண்ணகரானை காரார் புயல் தடக்கை கலியன் ஒலிமாலை ஆரார் இவை வல்லார் அவர்க்கு அல்லல் நில்லாவே.
இந்த இடத்துல என்ன புரியுதா? தா தாராறு கமல தடஞ்சூழ் மாலை போல் இருக்கான் தடங்கள்லாம், நீர்த்தடங்கள்லாம், அதெல்லாம் கமல் கமலா மலர்களாம் இவ்வாறு சூழ்ந்த தன்புறவில் அப்படி குளிர்ச்சியான பொழில் சூழ்ந்த சீரார் நெடுமறியில், சீரார் நெடுமறி எல்லா இடத்துலையும் இப்படி இருக்குது. திருவிண்ணகரானை, இப்படிப்பட்ட திருவிண்ணகர் திருவிண்ணகரில் எழுந்துருளி இருக்கும் பெருமானை காரார் புயல் தடக்கை, புயல் தடக்கைன்னு என்ன? மேகம் போன்று தாராளமாக கொடை செய்கின்ற கை அவருக்கு. எல்லாரும் கேட்டதெல்லாம் கொடுத்துருவார் திருமங்கை. தடக்கை கலியன் ஒலிமாலை அர்த்தமானது. ஆறார் இவை வல்லார், யாரெல்லாம் இந்த பாசுரங்களில் வல்லவர்களோ அவர்க்கு அல்லல் இல்லாவை, அவர்கள்ட்ட அல்லல் துன்பமெல்லாம் வராது. அவர்க்கு அல்லல் நில்லாவை முற்றுள்ளான்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.